lankasri நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் பதிவான முக்கிய செய்திகளை அடுத்தடுத்து விரைவாக நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். குறிப்பாக சற்று முன் கிடைத்த செய்தியோடு நாங்கள் இந்த காணொலியை ஆரம்பிக்கலாம். அந்த வகையில் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை கைது செய்து நீதிமன்றில் ஒப்படைக்குமாறு அனுராதபுர நீதிமன்றம் உத்தரவு ஒன்று பிறப்பித்திருக்கின்றது. அதற்கமைய இனி எம்பி ராமநாதன் அர்ச்சுனா எந்த நேரத்திலும் கைது செய்யப்படலாம் என்ற ஒரு தகவல் சற்று முன் எங்களுக்கு கிடைக்கப்பட்டது. இதை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக lankasri நாங்கள் போலீஸ் ஊடக பிரிவு போலீஸ் ஊடக பேச்சாளருக்கு தொடர்பை மேற்கொண்டு இது பற்றி நாங்கள் விசாரித்த பொழுது
අපි අද අපි අද උසාවියට කරුණු වාර්තා කළා. එතකොට එයා අපරාධී බලහත්කාරය පෑමක්, ඒ වගේම රාජකාරියට බාධා කිරීමක්, ඒ වගේම මෝටර් වාහන පනතේ ඔය කියන අපරීක්ෂාකාරී ඔය කිව්ව අමතර පහන් සවිකර ධාවන ඔය සියල්ලටම අද අපි උසාවියට කරුණු වාර්තා කළා.
முதலாவதாக நாங்கள் அவரிடம் கேட்ட விடயம் என்னவென்றால், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் விஐபி லைட், அதாவது சிகப்பு நீலம் அந்த பொருத்திய அவருடைய கார் வண்டி முன்னாடி அவர் பொருத்திருந்த அந்த விஐபி லைட் ஏனைய சாரதிகளுக்கு இடையூறு விளைவிப்பதாகத்தான் அந்த போலீசாரினால் வெளியிடப்பட்ட அந்த காணொலியிலே குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆகவே இது சரியா தவறா என்ற விடயத்தை நாங்கள் போலீஸ் ஊடக பேச்சாளரிடம் கேட்டிருந்தோம். அப்பொழுது அவர் தெரிவித்த விடயமானது அது அதற்கு வந்து சட்டத்தில் அதற்கு இடமில்லை, அது வந்து ஒரு தவறான விடயம், போக்குவரத்து சட்ட விதிமுறைகளுக்கு ஏற்ப அது தடை செய்யப்பட்ட ஒரு விடயமாக போலீஸ் ஊடக பேச்சாளர் எங்களுக்கு தெரிவித்திருந்தார். அதை அடுத்து நாங்கள் கேட்டோம், சரி அப்படி என்றால் இப்படி ஒரு காணொலியை போலீசார் பதிவு செய்து வெளியிட்டிருக்கின்றீர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்ற வரப்பிரசாதங்கள் இருக்கின்றது, அதற்கமைய அடுத்த சட்ட நடவடிக்கை என்ன எடுப்பீர்கள் என்று கேட்டபொழுது அவர் கூறிய விடயம்தான், எந்த நேரத்திலும் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக எம்மிடம் தெரிவித்திருந்தார். அது தெரிவித்துக் கொண்டிருக்கும் போதே அடுத்த செய்தி எங்களுக்கு கிடைக்கப்படுகின்றது. அனுராதபுர நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை கைது செய்து நீதிமன்றில் நிறுத்துமாறு தான் அந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறதாகவே இந்த விடயம் தான் சற்று முன் எங்களுக்கு கிடைக்கப்பெற்ற விடயமாக இருக்கின்றது. ஆகவே இதை அடுத்து நாங்கள் பார்க்க போகும் விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் பாராளுமன்ற அமர்வின் போது காரசாரமான முரண்பாடுகள் வாக்குவாதங்களும் பதிவாகியமை குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் பார்க்க போனால் நாமல் ராஜபக்ஷ, மஹிந்த ராஜபக்சவுடைய புதல்வர் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவுக்கும் பொது பாதுகாப்பு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருக்கும் இடையிலே ஒரு கடுமையான வாக்குவாதம் ஒன்று உண்டானது. காரணம் எங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் களுத்துறையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று மக்களை சந்தித்து உரையாற்றும் போது ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். இராணுவத்தில் இருந்து ஒரு சில இராணுவ வீரர்களாக இருந்து ஒரு சிலர் வெளியே சென்று பாதாள உலக செயற்பாடுகளில் ஈடுபட்டு கொலைகளை மேற்கொண்ட கொலை செய்தவர்கள் அடிப்படையில் பதிமூன்று பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் தெரிவித்திருந்தார். இந்த விடயத்தை குறி குறிப்பிட்டு நாமல் ராஜபக்ஷ எம்பி இன்றைய தினம் பார்லிமெண்டிலே அந்த விடயத்தினை குறிப்பிட்டிருந்தார். எப்படி என்றால், உங்களுடைய ஜனாதிபதி அனுர அவர்கள் இராணுவத்தை குறை கூறியிருக்கின்றார். இராணுவத்தில் இருப்பவர்கள் கொலைக்காரர்கள் என்று குற்றம் சுமத்தியிருக்கின்றார். ஆகவே இது ஒரு நாடு, இது ஒரு சட்டம் இருக்கின்றது, உங்களுக்குள் ஏதேனும் பிரச்சனை இருந்தால் நீங்கள் சென்று பாதுகாப்பு கவுன்சிலில் பேசிக்கொள்ளுங்கள். அதை எடுத்து இப்படி மக்கள் இருக்கின்ற மேடைகளில், மக்கள் இருக்கின்ற இடங்களிலே, அரசியல் மேடைகளிலே இதை பற்றி பேச வேண்டாம், இது ஒரு தவறான விடயம் என்று நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டியிருந்தார். உடனே கொதித்தெழுந்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இந்த நாமல் ராஜபக்சவை எதிர்த்து அவர் குரல் எழுப்பியிருந்தார். எப்படி என்று பார்க்க போனால், உங்களுடைய ஆட்சி காலத்தில், அதாவது நாமல் ராஜபக்ச ராஜபக்சருடைய ஆட்சி காலத்திலே தான் தாஜுதீன் விளையாட்டு வீரர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டார். அதே போல் ஊடகவியலாளர்கள் நிறைய பேர் கொலை செய்யப்பட்டதுமை குறிப்பிட்டிருந்தார். குறிப்பாக லசந்த விக்ரமதுங்க ஊடகவியலாளர், அதே போல் விளையாட்டு வீரர் தாஜுதீன் இவர்கள் கொலை செய்யப்பட்டதை அவர் குறிப்பிட்டு கூறியதாகவே இவ்வாறான கொலைகளை யார் செய்தது, நாட்டில் இந்த கொலைகள் எப்படி கொடூரமான கொலைகளை யார் செய்தது, அமைதியாக இருந்தது யார் என்பது நாட்டு மக்களுக்கு தெரியும். ஆகவே கொலைகளை செய்துவிட்டு இங்கே வந்து தற்பொழுது கொலைகளை பற்றி பேச வேண்டாம் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் நேரடியாக கையை காட்டி நாமல் ராஜபக்சவுக்கு இந்த விடயத்தினை சுட்டிக்காட்டியிருந்தார். அப்பொழுது நாமல் ராஜபக்ச சற்று அமைதியாகிவிட்டார். அதை எங்களுக்கு காணக்கூடியதாக இருந்தது. பின்னர் தொடர்ந்தும் பேசுகையில், அதாவது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தொடர்ந்தும் பேசும் போது குறிப்பிட்டார், ராஜபக்சவுடைய ஆட்சி காலத்திலே நடக்காத அநியாயங்கள் இல்லை, இங்கு நடக்காத கொலைகள் இல்லை, விளையாட்டு வீரர்கள் ஊடக வீரர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். ஆகவே ராஜபக்ஷ குடும்பத்தில் இருக்கின்ற யாரும் இன்றைய தினம் இந்த கொலைகளை பற்றி பேச எந்தவித தகுதியும் அற்றவர்கள் என்ற வகையிலாக காரமான கோபமாகவே அவர் அந்த விடயத்தினை பார்லிமெண்டில் இன்று குறிப்பிட்டிருந்தார். ஆகவே பதிலுக்கு பதிலளிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் எழுந்து மீண்டும் நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டிருந்தார், நான் பேசியதை நான் ஒன்றும் இங்கு சொல்லவில்லை, மாறாக உங்களுடைய ஜனாதிபதி ஒரு அரசியல் மேடையில் வைத்து கூறிய விடயத்தினை தான் நான் உங்களுக்கு குறிப்பிட்டிருந்தேன். ஆகவே பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்களே, உங்களுடைய பிள்ளைகளை கொஞ்சம் அடக்கி இருக்க சொல்லுங்கள், அவர்களுக்கு விளங்கவில்லை, கிளீன் sri lanka என்ற பெயரில் தேவையற்ற விடயங்களை செய்வதற்கு முறையாக இவை இவை செய்யுங்கள் என்றெல்லாம் பல விடயங்களை குறிப்பிட்டிருந்தார். இது ஒரு அமைதியின்மையாக பல நிமிடங்களாக நீண்ட வகையில் ஒரு வாக்குவாதமாகவே இது மாறி இருந்தது. அந்த காணொலியை நீங்கள் இப்பொழுது பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
කියලා ලෑස්ති වෙන්න එපා. මිනිමරුව ගැන අපිට කතා කරන්න එන්න එපා. තාජුදීන් ඝාතනය ගැන අපිට කතා කරන්න එන්න එපා. කවුද තාජුදීන්ලා ඝාතනය කරේ කියලා මේ- මේ රට දන්නවා. තාජුදීන්ලා ඝාතනය කරලා ලසන්ත වික්‍රමසිංහ ඝාතනය කරපු මිනිමරු ඇවිල්ලාද මෙතන මිනිමරුව කතා කරනවා ඝාතන ගැන. ඝාතන ගැන කතා කරන්න නාමල් රාජපක්ෂලාට සදාචාරාත්මක අයිතියක් තියෙනවද? තමුන්නාන්සේලාගේ ආණ්ඩුව යටතේ මාධ්‍යවේදීන් ඝාතනය වුණා.
ක්‍රීඩකයෝ ඝාතනය වුණා. ඇති තරම් ඝාතනය වුණා. අද ඝාතන ගැන කතා කරන ඇවිල්ලා මෙතන. පොලිස්
அடுத்ததாக நாங்கள் எந்த விடயத்தை பார்க்க போகிறோம் என்றால், இன்றைய தினம் அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கின்ற ஊடக சந்திப்பு இடம்பெற்றது. தகவல்கள் அமைச்சில் அவை அந்த நிலையில் ஊடக அமைச்சர் அவர் கூறியிருந்தார், இந்த ராமநாதன் Archchuna MP தொடர்பாக அங்கு ஊடகவியலாளர்கள் கேள்வியை எழுப்பியிருந்த போது அவர் கூறிய விடயம், மக்களால் தெரிவு செய்யப்பட்டு பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பப்பட்டவர் தான் ராமநாதன் அர்ச்சுனா. ஆனால் ஒரு நாட்டின் இந்த நாட்டின் பிரஜையாக அவர் வந்து செயற்பட்ட விதமானது சட்ட திட்டங்களுக்கு முரணானது, சட்டங்களுக்கு அப்பாற்பட்டு அவர் செயற்பட்டிருக்கிறார். ஆகவே ஒரு பிரஜையாக அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். அதே போல அவருடைய பார்லிமெண்டத்தில் நடத்தைகள் குறித்து சபாநாயகர் தலைமையிலான ஒரு குழு விசாரணையை நடத்துவதாகவும் அது பற்றி தேவையான நடவடிக்கைகள் குறித்தால் அவருக்கு எதிராகவோ சரி, அதில் அவருக்கு அறிவுறுத்தும் வகையிலோ சரி, எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கக்கூடிய சாத்தியங்கள் இருப்பதாக கூறியிருந்தார். அதே போல் அடுத்த ஐந்து வருடங்களுக்கு இந்த பிரச்சனைகளுக்கு நாங்கள் முகம் கொடுத்தான் ஆக வேண்டும், காரணம் அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையிலும் ஒரு விடயத்தினை குறிப்பிட்டிருந்தார். இது பிற்பகல் கிடைத்த ஒரு விடயம். ஆனால் இன்று மாலை அவர் கைது செய்வதற்கான உத்தரவு அனுராதபுரம் நீதிமன்றத்தினால் பிறப்பிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கின்ற ஊடகவியலாளர் சந்திப்பு இன்று இடம்பெற்றதாக நான் குறிப்பிட்டிருந்தேன். அந்த ஊடகவியலாளர் சந்திப்பிலே மற்றொரு விடயம், இப்பொழுது நாட்டிலே பேசு பொருளாக இருக்கின்ற ஒரு விடயம், ஊடகவியலாளர்களால் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கும் ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ ஒரு பதில் வழங்கியிருந்தார். அது என்னவென்று பார்த்தால், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தற்பொழுது வசிக்கின்ற இல்லமானது அரசாங்கத்துக்கு திருப்பி கையளிக்கப்பட வேண்டும், அல்லது அப்படி இல்லாவிட்டால் நான்கு சம் ஆறு மில்லியன், அதாவது நாற்பத்தாறு லட்சம் ரூபாய் வாடகை அடிப்படையிலே மாதா மாதம் அந்த வாடகையை செலுத்தி அவர் வசிக்கக்கூடியதாக இருக்கும் என்ற ஒரு விடயம் பேசு பொருளாக இருக்கின்றது. காரணம், கடந்த அண்மையிலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் களுத்துறையில் வைத்து அரசியல் மேடையில் அந்த மக்கள் சந்திப்பிலே குறிப்பிட்டு கூறிய விடயம் தான் அது. அதாவது முன்னாள் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த வீடு, அதாவது விஜயராம மாவட்டத்தில் அமைந்திருக்கின்ற இந்த வீட்டை வந்து அரச மதிப்பீட்டாளர்களை அனுப்பி அவர் மதிப்பீடு செய்ய கூறியிருந்தார். அப்பொழுது இவர்கள் சென்று அந்த வீட்டை மட்டும், காணியை அல்ல, காணியை மதிப்பீடு செய்வதற்கு முடியாமல் போயிருப்பதாக குறிப்பிட்டிருந்தார். ஆனால் வீட்டை மதிப்பீடு செய்து பார்த்த பொழுது இன்றைய பெறுமதியில் நான்கு தசம் ஆறு மில்லியன் ரூபாய், அதாவது நாற்பத்தாறு லட்சம் ரூபாய் மாத வாடகை பெறக்கூடிய ஒரு இல்லமாகத்தான் அது கருதப்படுவதாக குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் ஜனாதிபதிக்கு சேர வேண்டிய கொடுப்பனவுகள் அடிப்படையில் மூன்றில் ஒரு பங்கு, அதாவது முப்பதாயிரம் ரூபாய் தாம் வழங்குவதற்கு அரசாங்க தரப்பில் தயாராக இருப்பதாகவும், அப்படி இல்லை என்றால் அந்த முப்பதாயிரத்தோடு சேர்த்து நான்கு தசம் ஆறு மில்லியன் அதற்கு தேவையான மிகுதி பணத்தை செலுத்தி அவர் அந்த வீட்டில் இருக்க முடியும் என்றும் அவர் ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்தார். இந்த நிலையில் இதை பற்றி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ உட்பட அவருடைய புதல்வர் நாமல் ராஜபக்ஷவும் ஊடகங்களுக்கு பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தார். நான் மஹிந்த ராஜபக்ஷ என்பதை இவர்கள் மறந்துவிட்டார்கள். எந்த நேரத்திலும் நான் செல்வதற்கு தயாராகவே இருக்கின்றேன். ஆனால் எனக்கு உத்தியோகபூர்வமாக ஒழுங்காக சட்ட முறைகளுக்கு அமைவாக எனக்கு அறிவிக்கப்பட வேண்டும். சட்டத்திலே அவர்கள் வசிப்பதற்காக அவர்களுக்கான அந்த இல்லம் உரிமை இருப்பதாக சட்டத்தில் இடம் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே அவருக்கு உத்தியோகபூர்வமான ஒரு எழுத்து மூல கடிதம் ஆவணங்கள் கிடைக்கப்பெற்றால் அவர் அடுத்த நடவடிக்கை எடுப்பதற்கு தயாராக இருப்பதாக ராஜபக்ச தரப்பிலிருந்து குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்றைய இந்த அமைச்சரவை தீர்மானங்கள் அறிவிக்கின்ற ஊடக சந்திப்பில் இது குறித்து கேள்வி எழுப்பப்பட்ட போது அரசியல் அமைப்பிலே அப்படி ஒரு சட்டத்திட்டம் இருந்தாலும் கூட நான்கு தசம் ஆறு மில்லியன், அதாவது நாற்பத்தாறு லட்சம் மாத வருமானம் மாத வாடகை பெறும் அளவுக்கான ஒரு வீட்டை கொடுக்க வேண்டும் என்று கிடையாது. எந்த ஒரு வீட்டையும் வழங்கலாம், ஆனால் இவ்வளவு பெருமதியான ஒரு வீட்டை வழங்க வேண்டிய கட்டாயம் அரசியலமைப்பில் எங்குமே குறிப்பிடப்பட்டிருக்கவில்லை என்று ஊடக பேச்சாளர் அமைச்சர் நளின் ஜயதிஸ்ஸ தெரிவித்திருந்தார். ஆகவே எந்த நேரத்திலும் ராஜபக்ஷ அவர்கள் அந்த வீட்டிலிருந்து செல்வதற்கு தயாராகுவது நல்லது. இப்பொழுதே அவர்கள் செல்வது நல்லது. அப்படி என்றால் அரசரப்பிலிருந்து அவர்களை அனுப்பு அனுப்புவதற்கான நடவடிக்கைகளை தாம் எடுப்ப தயாராக இருப்பதாகவும் அமைச்சர் நளின் ஜயதிஸ்ஸ தெரிவித்திருந்தார். ஆகவே இப்பொழுது இந்த விடயமானது சற்று மிகவும் அதிகமாகவே பேசு பொருளாகி இருப்பதற்கான காரணம் ராஜபக்ஷக்களை குறிவைத்து தான் இந்த அனுர அரசாங்கம் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றதா? இப்பொழுது இன்று பார்லிமெண்டில் கூட நாமல் ராஜபக்ச என்ன சொன்னார் என்று பார்த்தால், கிளீன் sri lanka என்ற பெயரிலே ராஜபக்ஷக்களையும் ராஜபக்ச சார்ந்தவர்களையும் எதிர்த்து தான் இந்த அரசாங்கம் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறது. கிளீன் sri lanka திட்டமே இதன் அடிப்படையாக கொண்டுதான் செயற்பட்டுக் கொண்டிருப்பதாக அவர் அந்த விடயத்தினை பார்லிமெண்டிலே குறிப்பிட்டு கூறுகிறார். ஆகவே இதுதான் ஊடகவியலாளர்களும் கேட்டார்கள், இது வந்து ராஜபக்ஷக்களுக்கு எதிராகவா நீங்கள் செயற்படுகிறீர்கள் அல்லது ஏனைய முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் இந்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுமா என்று அப்பொழுது அமைச்சர் நளின் ஜயதிஸ்ஸ கூறியிருந்தார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு மாத்திரமல்ல, ஏனைய முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் இதே சட்டம் தான். சந்திரிகா அம்மையார் அவர்களுடைய இல்லத்தையும் மதிப்பீடு செய்வதற்காக அதிகாரிகளை அனுப்பியிருந்தாலும் கூட அவர் லண்டன் சென்றிருப்பதாக ஒரு தகவல் இருக்கின்றது. ஆகவே அதை இன்னும் மதிப்பீடு செய்ய முடியவில்லையாம். ஏனைய ஜனாதிபதிகளுக்கும் இதே சட்ட ரீதி தான் நடைமுறைப்படுத்தப்படும் என்று கூறினார். ஆனால் முதன்மையாக ராஜபக்சக்களுடைய மீது அரசாங்கத்துக்கு கோபங்கள் இருக்கும், எங்களுக்கு தெரியும். தேர்தலுக்கு முன்னதாக அரசியல் மேடைகளில், தேர்தல் மேடைகளில் நிறைய பேசப்பட்டது இந்த ராஜபக்சர்களுக்கு எதிரான விடயங்கள் தான். ஆகவே அதன் ஒரு அமைவாகத்தான், ஒரு விடயமாகத்தான் இப்பொழுது இந்த வீட்டு விடயம், இந்த இல்லம் தொடர்பான விடயம் அதிகமாக பேசப்படுகின்றதாகவே பார்க்கலாம் என்ன நடக்கும் என்று இப்பொழுது அரசு தரப்பிலிருந்து இப்படி ஊடக சந்திப்பில் அமைச்சரவை தீர்மானங்கள் அறிவிக்கின்ற ஊடக சந்திப்பிலும் உறுதியாக கூறப்பட்டு விட்டது. அடுத்த கட்ட நடவடிக்கை ராஜபக்சக்கள் அந்த வீட்டை விட்டு செல்வாரா அல்லது வேறு விதமான நடவடிக்கைகள் எடுப்பாரா என்பது குறித்து பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அது குறித்து நாங்களும் அவதானம் செலுத்திக் கொண்டிருக்கின்றோம். ராஜபக்சக்களுக்கு என்ன ஆகும், அவர் வீட்டை விட்டு செல்வாரா இல்லையா என்று நாளைய தினம் நாங்கள் அங்கு அந்த இடத்திற்கு விஜயராம மாவட்டத்தில் அமைந்திருக்கின்ற அந்த வீடு அமைந்திருக்கின்ற இடத்திற்கு சென்று நாங்கள் உங்களுக்கு அந்த காட்சிகள் அங்கிருந்து நாங்கள் இன்னும் மேலதிகமான விவரங்கள் இன்று கிடைக்கப்பெறும். அதை பற்றியும் உங்களுக்கு தருவதற்கு நாங்கள் தயாராகவே இருக்கின்றோம். இந்த விடயம் பற்றி அமைச்சர் கூறிக்கொண்டு செல்கையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கும் அவருடைய மனைவி ஷிரந்தி ராஜபக்சவுக்கும் எந்த விதமான கவலையும் பட தேவையில்லை. காரணம், அவர்களுக்கு வாட்டசாட்டமான மூன்று பிள்ளைகள் இருக்கின்றார்கள். அவர்கள் மூவரும் அவர்களுடைய தாய் தந்தை முன்னாள் ஜனாதிபதி ராஜபக்ச மஹிந்த ராஜபக்சவையும் அவருடைய மனைவி தாயாரான ஷிரந்தி ராஜபக்சவையும் பார்த்துக் கொள்வார்கள். ஆகவே அவர்களுக்கு கவலைப்பட வேண்டிய எந்த விதமான காரணமும் இல்லை. அவர்கள் இந்த வீட்டிலிருந்து வெளியே சென்று வேறு இல்லங்களில் தங்கிக் கொண்டால் அவர்கள் அவர்கள் குடும்பத்தை பார்க்கக்கூடிய வசதி வாய்ப்பு அவர்களுக்கு இருப்பதாகவும் அமைச்சர் நளினி ஜயதிஸ்ஸ இந்த இடத்திலே குறிப்பிட்டு கூறியிருந்தார். ஆகவே இவைதான் இன்றைய நாளில் பதிவான மிகவும் சுவாரஸ்யமான காரசாரமான விடயங்களாக இருக்கின்றது. மிக முக்கியமாக எம்பி ராமநாதன் Archchuna கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு அனுராதபுரம் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. அதே போல் இன்று பார்லிமெண்டில் இடம்பெற்ற காரசாரமான விவாதங்கள், ஊடக அமைச்சர் அதாவது அமைச்சரவை தீர்மானங்கள் அறிவிக்கின்ற ஊடக சந்திப்பில் என்னென்ன விடயங்கள் பேசப்பட்டது குறித்து நாங்கள் இந்த காணொலியில் விரைவாக சுருக்கமாக பார்த்து விட்டோம். இன்னும் பல்வேறு விடயங்கள் இருக்கிறது. தொடர்ச்சியாக நாளை தினம் என்னென்ன விடயங்கள் ஹைலைட்டாக இருக்கும் என்று நாங்கள் குறிப்பிட்டு உங்களுக்கு இதை போன்று தொகுத்து வழங்குவதற்கு தயாராகிறோம். தொடர்ச்சியாக இது போன்று இன்னும் பல்வேறு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளவும் முழுமையாக மற்றும் மேலதிகமான விடயங்கள் தெரிந்து கொள்ள tamilwin எங்களுடைய இணையதளத்தினூடாகவும் நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடியதாகவே lankasri மற்றும் tamilwinoடு தொடர்ந்தும் இணைந்திருங்கள். நாட்டில் நடக்கின்ற அனைத்து விடயங்களையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். ஒலிப்பதிவாளர் லிசி ஹரனுடன் நான் டில்ஷான் மிட்சன். நன்றி, வணக்கம்.